Jai Sairam, Jai Guru Devadatta. குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரகா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹா. ஸ்ரீ ராம விஜயம் பாகம் முப்பத்தி இரண்டு. தரையில் விழுந்து புரண்டு தீப்பற்றி எரிந்து கொண்டிருக்கும் தனது வாளினால் அரக்கர்களின் மீசை தாடிகளையும் அரக்கிகளின் தலைமயிரையும் மாருதி சுட்டெரித்தான். அவர்களில் பல பேரையும் சாகடித்தான். விரைவிலேயே இலங்கையின் மூன்றில் ஒரு பகுதி தீப்பிடித்து எரிய தொடங்கியது. இப்படி இலங்கை பற்றி எரிந்து கொண்டிருக்கையில் அசோக வனத்திற்கு சென்று சீதையை மீண்டும் கண்டு உனது கணவர் விரைவிலேயே வந்து உன்னை கூட்டி செல்வார் என அந்த வானரன் தைரியம் கொடுத்தான். அவளிடம் இருந்து ஒரு ஆபரணத்தை அடையாளமாக பெற்றுக்கொண்டு மாருதி பம்பை தீரத்துக்கு வந்து ராமனடி பணிந்தான். இலங்கையில் இந்த வானரம் செய்த நிகழ்வுகளின் விவரங்களை பிரம்மதேவரிடமிருந்து எழுதி வாங்கி கொண்டும் வந்திருந்தான். அதில் இலங்கை தீக்கிரையானது குறித்தும் அதில் மூன்றில் ஒரு பகுதி தங்கமயமாக ஆனது பற்றியும் குறிப்பிட்டிருந்தது. ராம லக்ஷ்மணர்கள் மாருதி செய்த இந்த தீர செயலை கேட்டு மகிழ்ந்து அவனை பாராட்டினர். இலங்கை தங்கமயமான கதை. சகோதரர்களான இரு அந்தணர்கள் எப்போதும் தட்சணை பெறும் விஷயத்தில் தமக்குள் சண்டையிட்டுக் கொண்டிருந்தார்கள். அவர்களது இந்த போக்கைக் கண்டு மனம் வெதும்பிய அவர்களது தந்தை இருவரையும் மிருகங்களாகி போகுமாறு சபித்துவிட்டார். கிருஷ்ண பகவான் மூலம் சாப விமோச்சனம் கிடைக்கும் எனவும் சொல்லியிருந்தார். ஒருவன் முதலையாகவும் மற்றொருவன் கஜேந்திரன் என்னும் யானையாகவும் மாறினார். முதலை ஒரு குளத்திலும் யானை ஒரு மலையிலுமாக வாழ்ந்து வந்தன. ஒரு நாள் தற்செயலாக கஜேந்திரன் அந்த முதலை வசிக்கும் குளத்துக்கு நீரருந்து வந்தது. தண்ணீர் குடித்து கொண்டிருக்கும் போது திடீரென அந்த முதலை யானையின் காலை கவ்வி நீருக்குள் இழுத்தது. அவ்விருவருக்கும் இடையே கடும் போராட்டம் நிகழ்ந்தது. கஜேந்திரனை கடுமையாக தாக்கிய முதலை அதை கொல்லும் நிலைக்கு வந்துவிட்டது. அப்போது அந்த யானை கிருஷ்ணனை வேண்டி கதறி ஓலமிட்டது. அந்த பிரார்த்தனையை செவிமடுத்த ஆண்டவன் கருடன் மீதேறி அந்த குளத்தருகே வந்தான். தனது பரம பக்தனான கஜேந்திரன் காயமடைந்து உயிருக்கு போராடி கொண்டிருக்கும் நிலையை கண்ட கிருஷ்ண பரமாத்மா அந்த முதலையை அப்போதே கொன்று யானையை அதன் பிடியிலிருந்து விடுவித்தார். இருவருக்கும் சாப விமோச்சனமும் கிடைத்தது. அதன் பிறகு தனது இருப்பிடத்துக்கு செல்வதற்காக கிருஷ்ணன் கிளம்பும் போது தான் மிகவும் பசியோடு இருப்பதால் சாப்பிட தனக்கு கொஞ்சம் அவகாசம் வேண்டும் என கருடன் கேட்டது. தனது பயணத்தை கொஞ்ச நேரத்திற்கு ஒத்தி வைக்கிறேன், நீ அதற்குள் சென்று அதோ அங்கு வீழ்ந்து கிடக்கும் அந்த முதலை யானைகளின் உடல்களை தின்றுவிட்டு வா என கிருஷ்ணன் அனுப்பினான். அதன்படியே மாமிசங்களை தனது அலகில் கவ்விக்கொண்டு அவற்றை உண்பதற்காக அருகில் இருந்த நாவல் மரத்தில் சென்றமர்ந்தது. அப்படி சென்று அமரும் போது அதன் எடை தாங்க முடியாமல் அந்த கிளை ஒடிந்து விழுந்தது. அதில் லட்சக்கணக்கான ரிஷிகள் அமர்ந்து தியானத்தில் இருப்பதையும் கிளை விழுந்ததால் அவர்களுக்கு ஏற்படக்கூட ஏற்படக்கூடிய பேரு அழிவையும் உணர்ந்த கருடன் தன் அலகினால் அது தரையில் விழாமல் அதை கவ்விக்கொண்டது. அப்படி கவ்விய அந்த கிளையை எங்கே வைப்பதென தெரியாமல் நேராக தனது தந்தையான கசியப்ப முனிவரிடம் சென்று முறையிட்டது. கசியப்பரும் மனம் இறங்கி அந்த ரிஷிகளை கீழே வருமாறு அழைப்பு விடுக்க அதன்படியே அவர்களும் பூமிக்கு இறங்கி வந்தனர். அந்த கிளையை இலங்கையில் இருக்கும் ஒரு மலையின் மீது வைத்து விடுமாறு காசியப்பர் கருடனிடம் சொன்னார். அப்படியே செய்துவிட்டு கருடன் புறப்பட்டு சென்றது. மலை மீதிருந்த அந்த கிளை தங்கமாக மாறியது. மாருதி இலங்கையை எரித்த போது அந்த தங்கம் உருகி வழிந்தோடி இலங்கையின் ஒரு பகுதியை பொன்மயமாக்கியது. இங்கு முடித்து அடுத்த பாகத்தில் தொடரலாம். ஜெய் சாய்ராம், ஜெய் குரு தேவதத்தா, ஜெய் ஸ்ரீராம்.